மூஞ்ச மொகர கட்டையும் பார்க்கவே சைக்கிள. பார்ட்டி முடியிற வரைக்கும் என்ன டச் பண்ண கொன்னுடுவேன்.
ராதா, இத 1+1 அடிச்சு கொடுத்துடு.
இப்பவே அடிச்சிடுறேன். என்ன ஏதாவது மேட்ரு உண்டா?
ஒண்ணுமில்ல ராதா, கரெக்டா தப்பு இல்லாம டைப் அடிக்கிற. ஆனா ஆண்டா உன் தலையெழுத்த தப்பு தப்பா அடிச்சு வச்சுட்டான்.
என்ன சொல்றீங்க?
விதின்னு ஒண்ணு இருந்தா அதை யாராலம்மா மாத்த முடியும்?
கொஞ்சம் புரியும்படியா தான் சொல்லுங்களேன்.
ராதா, கல்யாணங்கிறது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனா உனக்கு நரகத்துல நிச்சயம் செய்துட்டாங்க போல இருக்கு. நாம என்ன பண்ண முடியும்? உனக்கு இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குமா? ஏற்கனவே கசந்து போயிருக்கிற. இந்தா இந்த காஃபி சாப்பிடு. உனக்காகவே சக்கரை கொஞ்சம் ஜாஸ்தி போட சொல்லியிருக்கேன்.
என்னமோ ஹஸ்பண்ட் நீங்க, நரகம் நீங்க, சொர்க்கம் நீங்க, ஒண்ணுமே சொல்லாம இங்க வந்துட்டீங்களே.
ஒண்ணுமில்லம்மா, சொல்லாம இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். முடியல, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன்.
இத பாருங்க, ஒண்ணுமே சொல்லாம இருந்திருக்கணும். சொல்றது இப்படி அரைகுறையா ஏதோ சொல்லிட்டு ஏன் என்ன போட்டு குழப்புறீங்க?
சொன்னா நீ நம்ப மாட்ட. ஏன்னா உன் புருஷன் மேல ரொம்ப பாசம் உனக்கு. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிற அந்த ஒரு மாசமா நீ என்ன பாடுபடுறேன்னு எனக்கு தெரியும். ஆனா அந்த கவலை உன் புருஷனுக்கு இல்லையேன்னு தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
என்ன ராணி, என்ன சொல்றீங்க?
ஏதோ கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட் இருக்கலாம், தப்பு இல்ல. ஒரு சினிமாக்காரி, அதுவும் சின்ன சின்ன துணியை உடம்புல போட்டுட்டு ஆடுறவ, அந்த டான்சர் இல்ல சுலோச்சனா, அவளுக்கும் உன் புருஷனுக்கும் ரொம்ப நாளா கனெக்ஷன். அதை நான் சமீபத்துலதான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன் கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் எப்படியாவது தடுத்து நிறுத்திருப்பேன். கடவுள் எப்படி விளையாடிட்டான் பாத்தியா? நேத்திக்கு கூட உன் ஹஸ்பண்டும் சுலோச்சனாவும் ஒரு ஹோட்டல்ல ரொம்ப ஜாலியா இருந்திருக்காங்க.
யாரு என்ன சொல்றீங்க? நோ நோ, இத நான் நம்ப மாட்டேன்.
நீ நம்பாம இருந்தீனா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா உன்னையும் உன் புருஷனையும் பிரிச்ச பாவத்துக்கு நான் ஆளாக வேண்டாம் பாரு. தயவு செய்து நான் சொன்னதெல்லாம் நீ நம்பாதம்மா.
என்ன நீயே சந்தேகப்படுற? அவங்க சொல்றதெல்லாம் நீ நம்புறியா?
ஆமா
ராதா, சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரி கெட்ட பழக்கம் எதுவும் எனக்கு கிடையாது. இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்க்காதவன். நீ ஒண்ணுன்னா வேணும்னா ஆபீஸ்ல யார்ட்டாவது கேட்டுப்பாரு. எத்தனையோ பெண்கள் என்ன நீ ஒரு ஆம்பளையான்னு கூட கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்காக நான் கவலையே படல. நான் ஒரு கற்புள்ள ஆம்பளையா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்ன போய் நீ சந்தேகப்படுறியே, என் மேல தப்பா நினைக்கிறியே?
நான் உங்களை நம்பணுங்கிறதுக்காக நீங்க என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க. நீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்க, அயோக்கியத்தனம் பண்ணிட்டீங்க. ராணி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, நான் நம்ப மாட்டேன். ராணி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா.
ராணி எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா.
டேய், சக்சஸ் என் கூட பிறந்ததுடா. ஏன் தெரியுமா? கடவுள் எப்பவுமே என் கூட இருந்துட்டு இருக்கார்.
ஆமா, வாய்க்கிழியே பேசுவ, என்ன வம்புல மாட்டி விடுவேன்.
ஏ, என்னடா சொல்ற?
பின்ன என்னடா, படிதாண்டா பத்தினி மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்ன போய் இந்த வம்புல மாட்டி விட்டுட்டியடா. அன்னைக்கு நடந்த பார்ட்டி விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு என்ன ரொம்ப சந்தேகப்படுற.
ஏண்டா 10 நிமிஷம் போடுறியா?
வாய் முடுற அறிவு கட்டவனே. ஒருத்தியோடு வாழ்ந்து ஒருத்தியோடு சாகணும் தான் ஆடி மாச கொடுமைக்கு ஆளானாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அனாவசியமா என் மேல சந்தேகப்படாத.
சரி, படல விடு.
ஆனா என் பொண்டாட்டி சந்தேகப்படுறாளேடா, அவ சந்தேகப்பட்டா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியும். யோசிக்கிறத எனக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி யோசிடா.
ராதா,
வாங்க பாலு, வாங்க உட்காருங்க.
ராதா, வீட்டுல குப்பை இருந்தா அதை உடனே கூட்டிடணும். மனசுல சந்தேகம் வந்தா அதை உடனே வெளியே கொட்டிடணும்.
என்ன பாலு, என்ன சொல்றீங்க?
ராதா, உலகத்துல இருக்க அத்தனை ஆம்பளைங்களை சந்தேகப்படலாம். ஆனா அந்த சீதையோட ஹஸ்பண்ட் ராமனையும் இந்த ராதாவோட ஹஸ்பண்ட் வாசுவியும் சந்தேகமே படக்கூடாது.
ஓஹோ, உங்க ஃப்ரெண்ட பத்தி சொல்ல வந்தீங்களா?
இல்ல ராதா, உன் ஹஸ்பண்ட பத்தி சொல்றேன். ராதா, அந்த பதிவிரத சீதைக்கு ஒரு ராம மாதிரி உனக்கு ஒரு வாசு. வீணா அவனை போய் சந்தேகப்படுறீன்னு தான் எனக்கு வருத்தமா இருக்கு. உன்னை சங்கடப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் நடிகை சுலோச்சனாவோட அவனை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்காங்க. It's wrong calculation Radha. படத்துல அவன் ஒரு சீன் வந்தாலும் சரி, இவன் அந்த தியேட்டர் விட்டே வெளிப்படுவான் தெரியுமா?
சந்தேகத்தை மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சு புதைச்சு வச்சுக்கிறத விட வாயை திறந்து கேட்டுறது நல்லது இல்லைங்களா?
கேட்கறது ராதா, வேணும்னா பேப்பர்ல எழுதி தர சொல்றேன். ராதா, நம்ம கம்பெனி ப்ராடக்ட் கூட 4 வருஷம் தான் கேரண்டி தரோம். ஆனா வாசுவுக்கு நான் ஆயுள் பூரா கேரண்டி தரேன். உண்மையை தான் சொல்றேன் ராதா, நிச்சயமா நீ அவன் நம்பலாம்.
விரகதாபத்தால் வெந்து கொண்டிருக்கிறேன். வெந்த இதயம் மேலும் வேகாமல் இருக்க இன்று சாயங்காலம் 6 மணிக்கு கண்ணகி சிலை அருகில் உனக்காக காத்துக் கொண்டிருப்பேன். வந்துவிடு கண்ணே. அன்பன் வாசு. இந்தப்பா, இதை அந்த டைபிஸ்ட் கிட்ட கொடுத்து 1+4 அடிக்க சொல்லு. கொண்டு போய் கொடு.
இங்க வாப்பா, இந்த ஃபைலை A4 கிட்ட கொடு.
ரங்கசாமி, இந்த ஃபைலை A6க்கு கொடுத்துரு.
Mr. Vasu, what do you mean by writing letter to me?
Me?
It's a love letter. It's awful. You shouldn't be writing all this. Fool, I am going to report this matter to the manager.
Vasu, நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே இந்த லவ் லெட்டர் எழுதி இருந்தா இதே பொண்ண உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்திருப்பேன். ஆனா இந்த ராதாவை கல்யாணம் பண்ணி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இன்னொரு பொண்ண கூப்பிடுறிய, இது உனக்கே விரசமா தெரியல? ஏன்னா எனக்கு தெரியுது.
சத்தியமா சொல்றேன் சார், என் ஒய்ஃப்க்கு தான் நான் லவ் லெட்டர் எழுதினேன். இவங்களுக்கு நான் லெட்டர் எழுதல சார்.
ஐயோ, கட்டின பொண்டாட்டிக்கே காதல் கடிதம் எழுதின முதல்ல ஆளு இந்த அகில உலகத்திலே நீதாயா.
சத்தியமா சத்தியம் பண்றேன் சார், என் பொண்டாட்டிக்கு தான் நான் இந்த லவ் லெட்டர் எழுதினேன்.
ஐயோ, இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. பக்கத்து சீட்ல இருக்கிற பொண்டாட்டி கிட்ட எழுந்திருச்சு போய் பேச முடியாதா? இவளுக்கு லவ் லெட்டர் எழுதுற அளவுக்கு உனக்கு என்னையா ப்ராப்ளம்?
சார், என் ப்ராப்ளம் பத்தி உங்களுக்கு தெரியாது சார். உங்களுக்கு ஆடி பத்தியும் தெரியாது, ஆவணி பத்தியும் தெரியாது. நான் ஆடி மாசத்துல ஆடி போயிருக்கேன்.
அடடே, ஆடியா? ஆடியா?
ஐயோ, ஆடியா?
ஓ, ஆடி ஆடியா? எனக்கு கூட மறந்து போயிடுச்சு.
I am sorry.
தம்பி, இன்னைக்கு ஆவணி 1ஆம் தேதி, நல்ல நாள். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்காக நான் என்ன சொல்றேன்னா,
மாமா, தயவு செய்து நீங்க தப்பா நினைக்க கூடாது. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க டியூட்டிக்கு போகணும், அத்தை வீட்டுக்கு போகணும்.
கொஞ்சம் கூட உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது. வீட்டுக்கு வந்த அப்பா அம்மாவை இப்படியா நாசுக்கா விரட்டி அடிக்கிறது?
நானாவது நாசுக்கா விரட்டினேன். ஆனா இந்த ஒரு மாசமா அவங்க என்ன விரட்டி விரட்டியில அடிச்சாங்க.
இத பாருங்க, பட்ட பகல்ல இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அதுக்குதான் ஃபர்ஸ்ட் நைட்னு வச்சிருக்காங்களே.
நாம இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல சந்திச்சிருந்தா பரவாயில்ல.
இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. நேரா ஆபீஸ் போறீங்க, சாயங்காலம் தான் வீட்டையும் எட்டி பார்க்கணும். போங்க போங்க.
என்ன நீ வீட்டுக்கு வந்த முதல் நாளே துரத்துறிய?
நீங்க என்ன செய்வீங்களோ எங்க சுத்துவீங்களோ எனக்கு தெரியாது. 6 மணிக்கு முன்னால வீட்டுக்கு வந்தீங்க அடிதான் விழும்.
ஏதோ கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கலாம், பாய் ஃப்ரெண்ட் இருக்கலாம், தப்பு இல்ல. ஒரு சினிமாக்காரி, அதுவும் சின்ன சின்ன துணியை உடம்புல போட்டுட்டு ஆடுறவ, அந்த டான்சர் இல்ல சுலோச்சனா, அவளுக்கும் உன் புருஷனுக்கும் ரொம்ப நாளா கனெக்ஷன்.
ராதா,
இது பால் கார்டு. 7ஆம் தேதி பணம் கட்டணும். இல்லைன்னா காலையில காஃபி சாப்பிட முடியாது.
ராதா,
இது எலக்ட்ரிக் பில்லு. 10ஆம் தேதி பணம் கட்டணும். இல்லைன்னா வீட்டுல லைட் எரியாது.
ராதா,
இது மளிகை கடை பில்லு. 306 ரூபாய் பாக்கி இருக்கு. அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு இவ்வளவு ஆகாது. என்ன நான் தான் இருக்க மாட்டேன்னு.
ராதா,
பால்கார அம்மாவுக்கு 10 ரூபாய் பணம் கொடுக்கணும். இல்லைன்னா பஜாரி மாதிரி கத்துவா.
ராதா,
நான் வரேன்.
ராதா, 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 நான் சொல்றது கேளு ராதா. ராதா, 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 ராதா.
இப்படி அநியாயம் பண்ணிட்டீங்களே. தாலி கட்டின பொண்டாட்டியோட ஒரு நாள் கூட வாழ்க்கை நடத்தாம தகப்பன் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்களே.
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. பாவம் அந்த பொண்ணு என்ன சாபம் விட போறாளோ?
சாபம் விடுறது இருக்கட்டும் சார், சாகிற வரைக்கும் பாடுபட்டாலும் எண்ணி கூட பார்க்க முடியாது. 10 லட்சம் போயிருச்சே சார்.
எல்லாரும் தான் தப்பு பண்றா, ஆனா நீர் பண்ணின தப்பு இருக்கே, ரொம்ப காஸ்ட்லியான தப்பு. 10 லட்சம் ரூபாய் தப்பு.
யோ, கண்டதை பேசிக்கிட்டு இருக்காதீங்கய்யா. கோச்சிட்டு போயிருக்கிற வாசுவோட பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க.
என்னத்த சார் ஐடியா சொல்றது? அந்த அம்மா போனா கூட பரவாயில்ல, 10 லட்சம் போயிருச்சே. அந்த 10 லட்சம் மட்டும் என்கிட்ட இருந்திருந்தா இந்நேரம் 20 கல்யாணம் பண்ணிருப்பேன் சார்.
காசுக்கு காசும் போய் கட்டின பொண்டாட்டி கைவிட்டு போயிட்டாளே.
இத பாருங்க, காசு போனதோ பொண்டாட்டி போனதோ கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா நீங்களா இப்படி அறுக்குறீங்களே, அதான் பெரிய கவலையா இருக்கு. எது போறியா?
என்னம்மா சொல்ற?
மாப்பிள்ளையா அப்படி?
அவரை பத்தி பேச கூட எனக்கு வெக்கமா இருக்குப்பா. இந்த மாதிரி ஒரு மோசமான மனுஷரை பத்தி நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது.
4 பேருக்கு முன்னால பேச கூட வெக்கப்படுற அந்த பிள்ளையம்மா அப்படி நடந்துச்சு?
ஊமைதான்ப்பா ஊரை கெடுக்கும். அந்த வாயில்லா பூச்சி என் வாழ்க்கையை கெடுத்துருச்சு.
ஐயோ, 10 லட்சம் கேட்டாலே புள்ள இருக்குது.
பணத்தை பத்தி கூட நான் கவலைப்படலப்பா. ஒரு நாள் தாமத்தை நடத்துறதுக்கு முன்னாடியே எப்படின்னா காலம் பூரா எங்கப்பா என்ன கண் கலங்காம வச்சு காப்பாத்த போறாரு?
குடும்பம்னா நாலும் தான் இருக்கும், அதை நாம தான் அனுசரிச்சு போகணும்.
நாளை அனுசரிச்சிருவேன்ப்பா. ஆனா என்னை விட வேற ஒருத்தி தான் பெருசுன்னு நினைக்கிற அவரை அந்த 5வது தான் என்னால அனுசரிக்க முடியல.
அதுக்காக அவர் கூட வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டியாமா?
நெருப்புன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சா அதுல குளிக்க நினைக்கிறது முட்டாள்தனம் இல்லையா?
ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகாம கன்னியா வாழலாம், ஆனா கல்யாணமாகி கன்னியா வாழக்கூடாதம்மா.
இப்படித்தான் வாழணும், இதுதான் வாழ்க்கைன்னா அந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
என்னங்க அவ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போறா, நீங்க பாட்டுக்கு நின்னுக்கிட்டே இருக்கீங்களே.
என்ன என்னடி பண்ண சொல்ற? அவளுக்கு தெரிஞ்ச பாட்டை அவ பாடுறா, உனக்கு தெரிஞ்ச பாட்டை நீ பாடுற. உங்க ரெண்டு பேருக்கு இடையில என் பாட்டு எடுபடாதடி, எடுபடாது.
உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? நான் இல்லாட்டி பாலுவ தெரியுமா? பாலு இல்லாட்டி வாசுவ தெரியுமா? வாசு இல்லாட்டி அந்த லாட்டரி சீட்டு தெரியுமா? இல்ல அந்த லாட்டரி சீட்டு இல்லாட்டி 10 லட்சம் தான் தெரியுமா?
அந்த வாசு ஒரு ஜென்டில்மேன் மாமா, அவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா சில சமயம் அவனை நினைக்கிறப்போ கோவம் கோவமா வருது. அவன் பணத்தை மட்டும் இல்ல, அவனையும் நான் அனுபவிக்காம விட மாட்டேன்.
சொல்லிட்டே இல்ல, கவலையை விடு, நான் பாத்துக்கிறேன்.
எந்த பத்திரியை பார்த்தாலும் நம்ம பாப்பாத்திய பத்தியே பேச்சு. லாட்டரியில 10 லட்சம் அடிச்சுட்டான்.
நம்ம பாப்பாத்தியா? பேட்டா செருப்பால் அடிப்பன் நாய். 10 காசு டீ கூட வழி இல்லாம எக்மோர் ஸ்டேஷன்ல தனியா நின்னப்போ அவ ஏன் பாப்பாத்திடா? இப்போ ஊர் மேயிற கழுத.
இருக்கட்டும், கையில பணம் வந்தா கழுத அரசனாயிடுற மாதிரி ஊர் மேயிறவ அரசி ஆயிட்டா.
ஆயிட்டு போறாடா. காலங்காத்தால அவளை பத்தி பேசி ஏன்டா உயிர் எடுக்கிற?
மாஸ்டர், கண்டவன் பிரச்சனையில புகுந்து காசுக்காக மண்டைய உடைச்சி உடைச்சி என்னத்தை சம்பாதிச்சான்? டெலிபோன் பில்லு கட்ட கூட சில்லற சேரல.
அதுக்காக என்னைய லாட்டரி சீட் வாங்க சொல்றியா?
விழப்போற லாட்டரியை விட்டு சொல்லுங்க, விழுந்துட்ட லாட்டரியில பங்கு சேர்ந்துக்குவோம்.
பைல்வான்,
அவளை வித்த காசா இருந்தா கூட அவமானமா இருக்கும். ஆனா இது அரசாங்க காசு. மாஸ்டர், அவ கழட்டி வச்ச உங்க தாலியை எடுத்து மறுபடியும் கட்டுங்க. இந்த கார் செட்டை காலி பண்ணிட்டு கார் பங்களாவோட போய் செட்டில் ஆயிரும்.
பைல்வான், கொடுத்த காசுக்காக கொலை கூட பண்ணுவேன்டா. ஆனா கேவலம் பசிக்காக இந்த பைரவன் பிச்சை வாங்க மாட்டான். அவ தாலிய கழட்டினாலும் நான் அவளுக்கு புருஷன் தான்டா. பேட்ட புரோக்கர்ல ஜாக்கிரதை.
Good morning sir.
Good morning. வாங்க உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
ஒண்ணு வேண்டாம்.
உங்களுக்கு லாட்டரியில 10 லட்சம் ரூபாய் கிடைச்சதை பத்தி ரொம்ப சந்தோஷம். அதை விட சந்தோஷம் அதை நீங்க எங்க பேங்க்ல டெபாசிட் பண்ண வந்தது. டிக்கெட்டை இன்னைக்கே டெபாசிட் பண்ண போறீங்களா?
ஆமா சார்.
இது யாரோட கையெழுத்து? வாசு. வாசுங்கிறது உங்க அப்பாவா?
இல்ல, அவரு அவரு அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அப்படியா?
ஆமா சார்.
அப்ப அவரையும் கூட்டிட்டு வந்துருங்களேன். ஏன்னா அவருடைய கையெழுத்து இல்லாம இந்த லாட்டரி டிக்கெட்டை உங்க பேருக்கு டெபாசிட் பண்ண முடியாதுமா.
சார், அவர் ஊர்ல இல்ல, வெளியூர் போயிருக்காரு. வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகலாம்.
பரவாயில்ல, 15 நாள் டைம் இருக்கு. எப்ப வேணாலும் டெபாசிட் பண்ணலாம்.
Thank you sir. வரேன்.
பாப்பா, வாசுவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னியே, அதுக்கு அவன் ஒத்துக்குவானா?
பாப்பாத்தி சிலுக்கா மாறி இருக்கிறப்போ சிலுக்கு அந்த வாசுவை மாத்த மாட்டாளா என்ன?
மாத்தலாம். ஆனா 15 நாளைக்குள்ள அவனை எப்படி உன் புருஷனா மாத்த முடியும்?
ஏன் முடியாது? அடுத்தவங்களை மாத்தத்தான் என்கிட்ட பல வழி இருக்கே. அந்த வழியில வாசுவை நிச்சயமா மாத்துவேன்.
சச்சு, சச்சு, இங்க வா, இங்க வாமா.
நான் வரமாட்டேன். உங்க கூட பேசினா அம்மா அடிப்பாங்க.
எதுக்கு அடிப்பாங்க?
நீங்க கெட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டீங்களா? பொண்ணுங்களை கண்டாவே லபக்கு முழுங்கிறீங்களா?
ஏமா உனக்கு இதெல்லாம் யார் சொன்னா?
ராத்திரி எங்க அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருந்தாங்க, நான் தூங்காம கேட்டுட்டு இருந்தேன்.
என்ன மிஸ்டர் வாசு, ரொம்ப வேதனையா இருப்பீங்க போல இருக்க.
சார், என் நிலைமையை பாத்தீங்களா?
சம்சாரம் சண்டை பிடிச்சிட்டு போனதுல இருந்து சச்சு சங்கடப்படுத்தின வரைக்கும் சகலமும் தெரியுமே.
எந்த தப்பும் செய்யாத எனக்கு ஏன் தான் இப்படி சோதனைகள் வருதோ தெரியல.
பிரிவுதான் ஒரு உறவையே உறுதிப்படுத்தும். எவ்வளவுக்கு எவ்வளவு பிரிஞ்சிருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அன்பு ஆழமாகும்.
சார், உங்களுக்கு என்ன கிண்டலா இருக்கா? அவ அவ சம்சாரத்தை பிரிஞ்சு சாமியாரா வாழ்ந்துகிட்டு இருக்கா, நீங்க என்னமோ பிரிவை பத்தி மீட்டிங் நடத்திட்டு இருக்கீங்களே.
வாசு
சார், இத பாருங்க, தேர்றதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க, இல்லன்னா ஆளை விடுங்க.
இதுக்கு என்ன ஐடியா வேண்டி கிடக்கு? நேரா ஒய்ஃபு கிட்ட போ, கதவு எல்லாத்தையும் சாத்து.
சார்,
உணர்ச்சி வசப்படாத, பட்டுன்னு கால்ல வந்துரு. என்ன பாக்குற? எல்லா அனுபவம் தான். இப்படித்தான் ஒரு தடவை என் பொண்டாட்டி கோவிச்சுக்கிட்டு அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா. நேரா போனேன், சாஷ்டாங்கமா அவ கால்ல, சத்தியமா கால்லயே விழுந்துட்டேன். கலங்கி போயிட்டாள்ல.
கால்லையா?
கதவை பூட்டிட்டு தான் என் கால்ல விழுந்தேன். வெளியில வரும்போது காலரை தூக்கி விட்டு தானே வந்தேன்.
நிஜமாவா?
ஆமா.
அப்போ நான் கிளம்புறேன்.
அவசரப்படாத, நல்ல லூஸ் பேண்டா போட்டு போ, அப்பதான் சாஷ்டாங்கமா கால்ல விழறதுக்கு சௌரியமா இருக்கும். எல்லாம் அனுபவம் தான்.
வாங்க தம்பி.
மாமா, மாமா, நான் ராதா பார்க்கணும்.
நீங்க அவளை பாக்குற நிலையில இல்ல.
ஏன்?
அவ அழுதுகிட்டே இருக்கா. ஏன் தம்பி, நீங்க தங்கமான பையன்னு நினைச்சுத்தானே மற்ற விஷயங்களை பத்தி பேசாம தாலி எடுத்து கையில கொடுத்து கட்ட சொன்னேன். தாலி கட்டின மறுவாரமே நீங்க இப்படி நடப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
மாமா, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கும் சில்குக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்ல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் என் மேல சந்தேகப்படுற மாதிரி ஆக்கிடுச்சு. மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல, என்ன நம்புங்க, சத்தியமா என்ன நம்புங்க.
உண்மையாக சொல்றீங்க?
ஆமா மாமா, நான் ராதா கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்றதுக்கு முன்னாடியே அவ எதையுமே கேட்காம வீட்டை விட்டு ஓடி வந்துட்டா.
மாப்பிள, இந்த பொம்பளைங்கெல்லாம் இப்படித்தான். மிஞ்சினா கெஞ்சுவா, கெஞ்சினா மிஞ்சுவா. இந்த பாருங்களேன் என் பொண்டாட்டிய, அவனும் அப்படித்தான். கல்யாணம் ஆகி 3வது மாசத்துல என்கிட்ட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டான். அவளே என் மகன் மாதிரிதான், மூக்குக்கு மேல கோரம் வரும். 3 நாள் காத்திருந்தேன், வரவே இல்லை. நேர மாமியார் வீட்டுக்கு போனா பாரு, லட்டு கிட்டெல்லாம் கொண்டு வச்சாங்க. தொட்டேனா கட்ட செருப்ப கையில எடுத்தேன், பட்டு பட்டு பட்டுன்னு வச்சேன். அன்னைக்கு வந்தவரா விருந்து கூட மாமியார் வீட்டுக்கு போறதில்ல. என்ன மாப்பிள்ளை யோசனை பண்றீங்க? இப்ப நம்ம மக சினிமாவுக்கு 3ஆம் வரைக்கும் போயிருக்கா. நேர தியேட்டருக்கு போங்க, செருப்ப கலத்துங்க, பட்டு பட்டுன்னு வைங்க. அப்புறம் பாருங்க, அவன் அந்த வாசப்படியே மறந்துடுவான்.